தென்னிலங்கை வீடொன்றுக்குள் நடந்த மர்மம், விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல். காரைதீவில் கடலில் விழுந்து மற்றுமொரு வைத்தியர் பலி. வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை வழங்கியவர் எனது தந்தையே, நாமல் பெருமிதம். மைத்திரியால் விடுவிக்கப்பட்ட குற்றவாளி, நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். சஜித்துக்கு பிரதமர் பதவி, ரணிலை ஜனாதிபதியாக திட்டமிடும் எதிர்க்கட்சி. 6 மாதங்களின் பின்னர் பொது நிகழ்வில் கலந்து கொண்ட இளவரசி கேட். மொரககேன மொரட்டாவாவத்தையில் 2 மாடி வீடொன்றில் தொன்மை பொருட்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் தோண்டிய வர்த்தகர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாணந்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய அந்த பிரிவினரும் மொரகஹேன போலீசாரும் இணைந்து சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர்களுடன் தண்ணீர், மோட்டார், 2 கல் நொறுக்கும் இயந்திரங்கள், மண்வெட்டிகள், கம்பி மற்றும் பலி கொடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். 53 வயதான தொழிலதிபர் தனது வீட்டின் குளியலறையின் கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக மேலதிக குழியொன்றை வெட்டுவதற்கு உகந்த நேரம் பார்ப்பதற்காக களுத்துறையில் உள்ள பிரபல சோதிடரை சந்தித்துள்ளனர். அதனை சோதித்த சோதிடர் குளியலறைக்கு அருகில் உள்ள அறையின் கீழ் பகுதியில் பல தசாப்தங்கள் பழமையான ரத்தின கற்கள் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு கூறியதாக தொழிலதிபரிடம் நடாத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதற்கு சில சோதிட செயற்பாடுகள் உள்ளதெனவும் அதனை செய்த பிறகு தோண்டுமாறும் சோதிடர் கூறியுள்ளார். இதற்காக சில எண்ணெய் போத்தல் போன்றவற்றையும் 3000 ரூபாய் பணமும் வழங்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தொழிலதிபர் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து குளியலறையின் பக்கத்து அறையின் 4 மூலைகளிலும் வெற்றிலையில் சில நாணயங்களை வைத்து அதில் சோதிடர் கொடுத்த சில பானைகள் மற்றும் எண்ணெய் போத்தல்களை வைத்து இரவும் பகலும் 2 பேரும் தோண்டியதாக கூறப்படுகின்றது. நேற்றிரவு போலீசார் குறித்த மொட்டை மாடி வீட்டை சுற்றி வளைத்த போது சந்தேக நபர்கள் மூவரும் அந்த இடத்தில் தோண்டிய நிலையில் கைது செய்துள்ளனர். 2 மாடி வீட்டில் ஒரு குழந்தை உட்பட 5 பேர் சில மாதங்களாக வசிப்பதாகவும் பாதுகாப்பற்ற முறையில் எந்தவித பாதுகாப்பு முறைகளையும் பயன்படுத்தாமல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தொடர்ந்து தோண்டியிருந்தால் இன்னும் சில நாட்களில் வீடு இடிந்து விழுந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் 27 மற்றும் 53 வயதுடைய ஹொரணை பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தொல்பொருட்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் ஹொரணை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். அம்பாறை காரைதீவில் வைத்தியர் ஒருவர் கடலில் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது 15ஆம் திகதி நேற்று சனிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. உகந்தைமலை முருகன் ஆலயத்திலிருந்து வருகின்ற வழியில் பாணமை கடலில் தவறி வீழ்ந்து அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் அம்பாறை காரைதீவை சொந்த இடமாக கொண்ட வைத்தியர் இ. தக்சிதன் என்பவரே உயிரிழந்துள்ளார். இதேவேளை இவர் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்தவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பாணமை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
மேலும் காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியிலிருந்து இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான காரைதீவைச் சேர்ந்த சிவகரன் அக்சயன் என்பவர் நேற்று முன்தினம் லகுகல கடலில் தவறி விழுந்து உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்த வேலை திட்டத்தை தயாரிப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளதாக நிதி இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதி விவகாரங்களில் வழிகாட்டியாக மாறியுள்ள சர்வதேச நாணய நிதியத்துடன் பல நிதி விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டு இணக்கம் காணப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வாகன இறக்குமதியானது நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை நேரடியாக பாதிக்கும் என்பதால் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்காக அரசாங்கம் வீதி வரைபடத்தை சமர்ப்பித்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். குறித்த வரைபடத்தின்படி பொது போக்குவரத்து சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்களிலிருந்து குறிப்பிடத்தக்க முறையின் கீழ் ஒரு வரிசையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்த எதிர்பார்க்கப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த குறிப்பிட்ட திட்டத்தை தயாரிப்பதற்காக நிதி அமைச்சகத்தின் வர்த்தக மற்றும் கொள்கைத்துறை, மோட்டார் போக்குவரத்து துறை, மத்திய வங்கி, புதிய மற்றும் பயன்படுத்திய கார்களை இறக்குமதி செய்யும் இரு குழுக்களின் பிரதிநிதிகள், வாகன சங்கத்தின் பிரதிநிதிகள், அசம்பிளர்கள், கைத்தொழில் அமைச்சு, சுற்றாடல் அமைச்சு போன்றவற்றில் பாதிக்கப்பட்ட அனைத்து குழுக்களையும் உள்ளடக்கி இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வாகனங்களின் இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தும் போது பொதுமக்களின் போக்குவரத்து சேவைக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்கள், பொதுமக்கள் பயன்படுத்தும் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கார்கள் மற்றும் அதற்கு மாற்றாக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கு அரசாங்கத்தின் விசேட கவனம் செலுத்தப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளை தோற்கடித்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை வழங்கியவர் ஐந்தாவது நிறைவேற்று அதிபர் mahinda rajapaksa என Srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 13வது திருத்தச் சட்டம் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ச மேலும் கூறியதாவது: சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க வடக்கிற்கு சென்று 13வது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவித்தனர். ஆனால் எனது தந்தை அதிபர் mahinda rajapaksa விடுதலை புலிகளை தோற்கடித்து உண்மையான சுதந்திரத்தை வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு வழங்கியுள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் 13வது திருத்தச் சட்டத்தினூடாக வாக்களித்து முதலமைச்சரை நியமிப்பதற்கு வாய்ப்பு வழங்கியுள்ளதுடன் வடக்கில் வாக்களிக்கும் உரிமையை கூட விடுதலை புலிகள் மட்டுப்படுத்தியிருந்தனர். ஆனால் 13வது திருத்தம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. வடக்கின் அபிவிருத்தி பற்றி பேசாமல் தேர்தலை எதிர்பார்த்து அரசியல் ஆதாயங்களுக்காக ஏனைய கட்சிகள் வடக்கில் இவ்வாறு பேசுவது உண்மையில் வருத்தம் அளிக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேனவினால் விடுதலை செய்யப்பட்ட சுவீடன் நாட்டு பெண்ணை கொடூரமாக கொலை செய்த வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் சமந்த ஜெயமகா தொடர்பில் பின்பற்ற வேண்டிய சட்ட நடைமுறைகள் குறித்து கேட்டறிந்து பொது பாதுகாப்பு அமைச்சர் சட்டமா அதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். ஜூட் ஷரமந்து ஜெயமகாவை விடுதலை செய்வதற்கு முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன எடுத்த அரசியல் தீர்மானம் அரசியலமைப்புக்கு எதிரானது என உச்சநீதிமன்றம் கடந்த 6ஆம் திகதி தீர்ப்பளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சாரதி அனுமதி பத்திரத்திற்கான மதிப்பெண் முறை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என பதில் போக்குவரத்து அமைச்சர் லசந்த அழகியவன் தெரிவித்துள்ளார். இதன் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக தெரிவிக்கையில், இந்த நாட்களில் போக்குவரத்து குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தினசரி போக்குவரத்து காவல்துறையினரால் கிட்டத்தட்ட 1000 பேர் கைது செய்யப்படுகின்றனர். மாதாந்தம் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வரையில் கைது செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் மதிப்பெண் முறை அறிமுகப்படுத்திய பின்னர் இவ்வாறு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சாரதிகளின் புள்ளிகள் குறைக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ranil wickremesinghe ஜனாதிபதியாகி சஜித் பிரேமதாச பிரதமரானால் நாட்டிற்கு மிகவும் நல்லது என்றும் ரணில் விக்ரமசிங்கவும் அவரது கட்சியும் ஒரே சித்தாந்தத்தை கொண்டே செயற்படுகின்றார்கள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டுள்ளார். நாடு இப்போது இருக்கும் இடத்திலிருந்து கொஞ்சம் கூட மாறினால் நாட்டின் போக்கு மாறிவிடும். இதனால் சர்வதேச நாணய நிதியம் நாட்டை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும். இலங்கையால் சர்வதேச கடன் மீளச் செலுத்துகையிலிருந்து ஒரு படி கூட முன்னேற முடியாத நிலை ஏற்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பிரித்தானிய இளவரசி கேட் மிடில்டன் 6 மாதங்களுக்கு பின்னர் பொது நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மன்னர் சார்ல்ஸின் பிறந்த நாளை முன்னிட்டு லண்டனில் இடம்பெற்ற இராணுவ அணிவகுப்பு நிகழ்வில் அவர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.